வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் வலுவான காற்று குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் வீசிக்கொண்டிருக்கிறது. பகல் நேரத்தில் பெரும்பாலும் கணவாய் காற்று பகுதிகள் வழியாக நுழையும் காற்றும் வலுவாக இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காட்டு கணவாயில் வலுவான காற்று இருக்கிறது தற்பொழுது. அதே போல தேனி மாவட்டம் வழியாக மதுரை நோக்கி வீசக்கூடிய காற்றும் மலைப்பகுதிகளில் கொஞ்சம் வலுவாக இருக்கு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வழியாக புனலூர் வழியாக வரக்கூடிய காற்றும் சற்று வலுவாக இருக்கு. ஆரியங்காவு கணவாய், அதாவது செங்கோட்டை ஆரல்வாய் மொழி கணவாயிலையும் வலுவாக இருக்கு. இந்த காற்று வங்கக்கடலை இறங்கி வலுவாக வடகிழக்கு பகுதியை நோக்கி, வடகிழக்கு நோக்கி பயணிக்கிறது தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக. இலங்கையின் தெற்கு பகுதியிலையும் வலுவான காற்று. காரணம் என்னன்னா, வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி இருக்கிற காரணத்தினால ஆந்திர தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை தெற்கு ஆந்திரா முதல் ஒடிசா வரைக்கும் உள்ள கடலோர பகுதியை சுற்றி பயணிக்கக்கூடிய காற்று வலுவான காற்றாக இருக்கு. அப்படின்னா என்ன, வடகடலோரம் ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் கடலோரத்தில் பெருசாக காற்று இல்லை, ஆனால் ஆழ்கடலில் வலுவான காற்று பயணிக்குது. நிகழ்வு வட இந்தியாவில் இருக்கு, ஆனால் காற்று குமரிமுனையை சுற்றி கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றாக பயணிக்கிறது. அதாவது ஆந்திர பிரதேசம் வழியாக பயணிக்க வேண்டிய காற்று, கர்நாடகா ஆந்திர பிரதேசம் வழியாக பயணிக்க வேண்டிய காற்று கேரள கடலோரம், கேரள வழியாக குமரி முனை, குமரி கடல் வழியாக இலங்கையின் தெற்கு புறமாக பயணிக்குது. இதனால மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று வீசுகிறது. தொடர்ந்து இந்த காற்று இருந்து கொண்டே இருக்குங்க. காற்று பகுதி வழியாகவும் காற்று இருக்கும். அதிகப்படியான காற்று குமரி முனை, குமரி கடல் வழியாக மன்னார் வளைகுடா வழியாக பயணிக்கும். இலங்கையிலையும் வலுவான காற்று இருக்கும். எதற்காக இதை அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்னா, தமிழ்நாட்டின் வடகடலோரம் கூட பெரிதாக அச்சுறுத்தும் காற்று இருக்காது.
ஏனென்றால் அங்கு காற்று சுழற்சி இருக்கும், அந்த இடத்துல காற்று இருக்காது. காற்று சுழற்சியை சுற்றி கொண்டு காற்று பயணிக்கும். இதனால் குமரி முனை, மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் வலுவான காற்று இருக்கும். கணவாய் பகுதிகளில் காற்று இருக்கும். அது தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். அது கிழக்கே வந்து வெப்பசலன இடிமழை பிடிப்பை கொடுக்கும். ஆனால் வலுவான காற்று, அச்சுறுத்தும் காற்று, படகு போக்குவரத்து, குமரி முனையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு படகு போக்குவரத்தை அச்சுறுத்தும் காற்றாகவும், அதற்கு இடையூறு கொடுக்கும் காற்றாகவும், தடை விதிக்கும் காற்றாகவும், மீனவர்களுக்கு மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தும் காற்றாகவும், கண்டிப்பாக எடை குறைந்த படகை இயக்க முடியாத அளவிற்கு அச்சுறுத்தும் காற்றாகவும், விசை படகுகளுக்கும் தடை விதிக்கும் அளவிலே காற்றாகவும் வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலே இருக்கும். பாக் ஜலசந்திலையும் அவ்வப்பொழுது இருக்கும். பாக் ஜலசந்தினா கோடியக்கரை முனையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதியிலையும் காற்று இருக்கும். ஆனால் இது எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தல் காற்று. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதனால குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நல்லது. படிப்படியாக என்ன ஆகும்னா, கேரளாவில் தென்மேற்கு பருவமழை வேற தீவிரமடைய போகுது. வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு நிலப்பகுதியை நோக்கி மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கக்கூடிய, குஜராத் நோக்கி வழியாக பயணிக்கக்கூடிய காற்று எல்லாமே இனிமேல் வங்கக்கடலில் புதிதாக உருவாகக்கூடிய காற்று சுழற்சிக்கு திரும்ப போகிற காரணத்தினாலே அரபிக்கடலோரம், கேரளா கடலோரம், அரபிக்கடலில் கேரளா கடலோரம், கன்னியாகுமரி கடலோரம், அரபிக்கடல் பகுதி, அதாவது கொல்லங்கோடு, விழிஞாம், பூவாறு, நெய்யார் அந்த பகுதி எல்லாமே, அடுத்தபடியாக குளச்சல், அப்படியே குமரி முனை, இந்த பகுதிகளுக்கும் வலுவான காற்று வரக்கூடிய 18ஆம் தேதி, 17ஆம் தேதி, 16ஆம் தேதியிலிருந்து இருக்க போகுது. கண்டிப்பாக அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் வங்கக்கடலில் ஆழ்கடல் பகுதி, அதாவது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள் கூட பெரிய காற்று இருக்காது. ஆழ்கடல் பகுதி, ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருக்கும் அளவிற்கு ஆழ்கடலில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ராமேஸ்வரத்திலிருந்து குமரிமுனை வரைக்கும் வலுவான காற்று, குமரி கடலில் மொத்தம் வலுவான காற்று, மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று, அரபிக்கடலில் கேரளா முழுவதும், கேரளா கடலோரம் முழுவதும் வலுவான காற்று, தமிழ்நாட்டின் கடலோரத்திலிருந்து கிழக்கே போக போக வலுவான காற்றாக இருக்கும். ஆழ்கடலில் உச்சபட்ச காற்றாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். அதனால் இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு மீன்பிடிக்க போகக்கூடாது. மீன்பிடிக்க போகிறவங்க போக மாட்டாங்க. இருந்தாலும் ட்ராலர் போன்றவை, பெரிய படகு, இதெல்லாம் மீன்பிடிக்க போகும் பொழுது சர்வதேச கடற்பகுதியில் மீன்பிடிக்கக்கூடிய படகெல்லாம் இருக்குது. அந்த அங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது ஆழ்கடல் பகுதிகளில்.
20ஆம் தேதியெல்லாம் மிக அச்சுறுத்தும், மிக கடுமையான அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். 19ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோரத்திலையும் அச்சுறுத்தல் காற்று தெரிகிறது. 19ஆம் தேதியிலிருந்து ஒடிசா கடலோரம் நெருங்க போகிற அந்த காற்று சுழற்சி, ஒடிசா கரையை கடக்க போகிற காற்று சுழற்சி வரக்கூடிய 19, 20, 21, 22 தேதிகளில் ஒடிசா கடந்து உள்ளே போக போகிற நிகழ்வு காரணமாக மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் மட்டும் அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கூடிய காற்று அது பாக்ஜலசிந்தி பகுதியிலையும் அச்சுறுத்தலை கொடுக்கும், வடகடலோரம் தெற்கு ஆந்திராவிற்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்றாக இருக்கும். அப்போ 19, 20, 21 நல்ல ஷார்ட்டாக சொல்லணும்னா இப்போது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வரக்கூடிய நாட்களில் ஒட்டுமொத்த கேரளா கடலோரம், பிறகு படிப்படியாக பாக்ஜலசிந்தி பகுதியிலையும் காற்றோட வேகம் அதிகரிக்கும். 18, 19 தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலையும் 20, 21, 22ஆம் தேதி வரெல்லாம் வடகடலோரம் ஆந்திர பிரதேசத்திற்கும் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். ஆக இது தொடர்பான இந்திய வானிலை ஆய்வறிக்கை வானிலை நிறுவனமும் தடை விதிக்கக்கூடிய அளவில் இந்த பகுதிக்கெல்லாம் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்ற அச்சுறுத்தலும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை இருந்து கொண்டிருக்கு. தென்மேற்கு பருவமழை மலை பகுதிகளில், அதாவது கண்டி, ரத்னபுரா, தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல கோட்டை, கொழும்புல சாரல் மழை, கண்டி இதிலெல்லாம் வந்து சாரல் மழை பொழிகிறது. இடிமழை பொழிவும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடிமழை பொழிவும் இருக்குது ஆங்காங்கே. இதில் இடிமழை பொழிவு பெரிதாக இல்லை, ஒதுக்குதல் தான் கூடுதலாக இருக்குது. ஆனால் தென்மேற்கு சாரல் தென்மேற்கு பகுதியில் பொழியுது, நாளையும் இருக்கும். இது வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தெற்கு மாகாணங்கள்லையும் கிழக்கு மாகாணங்கள்லையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது கிழக்கு மாகாணங்களில் திரிகோணமலைக்கு தெற்கே, அனுராதபுரத்திற்கு தெற்கே அம்பாறை, அம்மந்தோட்டா, கண்டி, சிலாவு மற்றும் போன்ற பகுதிகளுக்கும், கோட்டை, கொழும்பு உள்ளபடி காலி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்க இருக்கிறது. அதனால் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை, மாலை இரவு இடிமழை பொழிவாக இருக்கும். 16, 17ஆம் தேதியெல்லாம் கொஞ்சம் கனமழையாக இருக்குது. 16, 17, 18 தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கக்கூடிய அதே நாட்களில் இலங்கையிலையும் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. 16, 17, 18 காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாக போகிறது. காற்றை வழிநடத்தும் அமைப்பாக வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் வழியாக இந்த காற்றை வழிநடத்தும் என்பதனால் இலங்கையோட மேற்கு கரையோட தென்மேற்கு பருவமழையும், மத்திய பகுதியில் வெப்ப செலத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழையும், கிழக்கு கரை வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லாம் இடிமழை பொழிப்பையும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 16, 17, 18, 19 தேதிகளில் மாலை இரவிலே. ஆக தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள், அப்டேட்ஸ் அறிந்திருங்கள், மழைநீரை சேகரித்திருங்கள், கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திருங்கள். நன்றி.